குர்ஆனில் பெயர் குறிப்பிட்ட ஒரே பெண்மணி யார்? A Maryam, B Fatir, C அத்தீன், D அந்நஜ்ம்.
Option A Mariam.
Option A மரியமா? கன்ஃபார்மா?
Confirm.
Lock பண்ணிடலாமா?
Lock பண்ணு.
மசூரா பண்ணலையா? மரியம் தானா? கம்ப்யூட்டர் ஜி, மரியம் என்பது சரியான பதிலா?
ஓகே.
சரியான பதில். ஐம்பது மதிப்பெண்களை பெறுறீங்க. ரெண்டு பேர் வரல, யார் வரா? வரலாம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். அல் குர்ஆனின் பெயர் குறிப்பிட்ட ஒரே பெண்மணி யார் என்ற கேள்விக்கு மரியம் என்ற பதிலை சொல்லி ஐம்பது மதிப்பெண்களை பெறுகிறார்கள். முப்பத்தி ஐந்து வினாடிகளில் அவர்கள் அந்த எழுத்துக்களை சேர்த்து விட்டால் அதற்கு ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும். இன்னும் இருபத்தி மூன்று வினாடிகள் இருக்கிறது. அண்ணியாச்சா வரலாம், உங்க இடத்துக்கு வந்துருங்க. சரியான பதிலை சொல்லி சரியான எழுத்துக்களை அமைத்து முழுமையான மதிப்பெண்களை நூறு மதிப்பெண்களை அல்நூர் அணியினர் பெறுகின்றார்கள்.